கர்த்தருக்குள் அன்பானவர்களே, கிருபையின் சத்தியம் என்றால் என்ன என்பதை குறித்து நாம் தொடர்ந்து பார்க்க கர்த்தர் நமக்கு உதவி செய்கிறார். அவருடைய தொடர்ச்சியாக இன்றைக்கு நாம் தேவனோடு நம்முடைய உறவு புதுப்பிக்கப்படுதலை குறித்து நான் பேச விரும்புகிறேன். ஆதாம் ஏவாள் என்றைக்கு தேவனுக்கு எதிராக கலகம் பண்ணி கீழ்ப்படியாமல் போனார்களோ அன்றைக்கு தேவனோடு கொண்ட இனிமையான உறவை இழந்து போனார்கள். அழகான ஏதேன் தோட்டத்திலிருந்து அவள் துரத்தி விடப்பட்டார்கள். வனாந்தரம் போன்ற உலகத்தில் அலைந்து திரிகிறவர்களாய் காணப்பட்டார்கள். கிறிஸ்து இல்லாத ஒரு வாழ்க்கை இந்த உலகத்தில் வனாந்தர பிரயாணம் என்று தான் சொல்ல வேண்டும். ஆனால் மறுபடியுமாக தேவன் இந்த அருமையான ஒரு மனிதன் தேவனோடு உறவு கொள்ளுகிற ஒரு அருமையான காரியத்தை ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறார். 2 கொரிந்தியர் 5வது அதிகாரத்தில் 18வது வசனத்திலிருந்து விதமான வாசிக்கிறோம். இவையெல்லாம் தேவனாலே உண்டாயிருக்கிறது. அவர் இயேசு கிறிஸ்துவை கொண்டு நம்மை தம்முடைய ஒப்புரவாக்கி ஒப்புரவாகுதலின் ஊழியத்தை எங்களுக்கு கொடுத்தார். அது என்னவெனில், தேவன் உலகத்தாருடைய பாவங்களை எண்ணாமல் கிறிஸ்துவுக்குள் அவர்களை தமக்கு ஒப்புரவாக்கி ஒப்புரவாகுதலின் உபதேசத்தை எங்களிடத்தில் கொடுத்தார். அதுமாதிரி இந்த ஒப்புரவாகுதல், restoration of the fellowship with God, இது தேவனால் உண்டானது. மனிதன் இழந்து போன நிலையில் இந்த உறவுக்கு அவன் மறுபடியுமாக தேவனோடு இணையக்கூடிய வாய்ப்பில்லை. தேவனாகவே அதை ஏற்படுத்தியிருக்கிறார். அதுதான் இது தேவனாலே உண்டாயிருக்கிறது. இயேசு கிறிஸ்துவை கொண்டு நம்மை தேவனோடு ஒப்புரவாக்கி என்று சொல்வதை பார்க்கிறோம். என்ன ஒரு அருமையான ஆண்டுடைய கிருபை என்பதை குறித்து நாம் சிந்தித்து பார்க்கும் பொழுது மிக ஆச்சரியமான ஒரு காரியம். ஒரு மனிதன் ரட்சிக்கப்படும் பொழுது தேவனோடு கொண்டிருக்கிற உறவில் அவன் மறுபடியுமாக வருகிறான், இணைக்கப்படுகிறான். இதுவே வாழ்க்கையினுடைய மையமான நோக்கமும் மிகுந்த சந்தோஷமான ஒன்றாக இருக்கிறது. பாவமானது இவ்விதம் எப்பொழுதும் இந்த உறவை பாதிக்கிறது. தேவனுக்கும் மனிதனுக்கும் இடையிலான அருமையான உறவை துண்டித்து விடுகிறது. தேவன் கிறிஸ்துவின் மூலமாக நமக்கு இந்த உறவை மறுபடியுமாக திருப்பி தருகிறார். ஆகவே இந்த உறவு என்பது எப்படி நமக்கு ஏற்படுகிறது என்பதை குறித்தும், இன்னுமாக இந்த உறவின் மூலமாக ஏற்படுகிற அருமையான காரியங்களை குறித்தும், இந்த உறவின் காரியம் நம்முடைய வாழ்க்கையில எவ்விதமான காரியத்தை ஏற்படுத்துகிறது என்பதை குறித்தும் நாம் பார்க்க விரும்புகிறோம். அதாவது ரோமர் 3:23 தேவன் இலவசமாய் அவருடைய கிருபையினாலே கிறிஸ்து இயேசுவில் உள்ள மீட்பை கொண்டு நீதிமான்களாக்கப்படுகிறார்கள். It's absolutely free. பாருங்க, அதாவது பாவத்தின் நிமித்தம் அந்த துண்டிக்கப்பட்ட உறவு, தேவனை விட்டு பிரித்த ஒரு நிலையில் மனிதன் ஆவிக்குரிய மரணத்துக்கு உள்ளானான். ஏசாயா 59:2 கூட, உங்கள் அக்கிரமங்களே உங்களுக்கும் உங்கள் தேவனுக்கும் நடுவாக பிரிவினை உண்டாக்குகிறது, உங்கள் பாவங்களே அவர் உங்களுக்கு செவிகொடாதபடிக்கு அவருடைய முகத்தை உங்களுக்கு மறைக்கிறது. பாவம் மனிதனை பிரித்து விட்டது. மறுபடியுமாக மனிதன் இந்த உறவை ஏற்படுத்திக் கொள்வதற்கான வாய்ப்பு என்பது முற்றிலுமே இல்லை. இந்த உறவுக்கு காரணகர்த்தர் தேவன். அதான் நாம் இவ்விதமாக இந்த உறவை தேவனாகவே ஏற்படுத்தின ஒரு அருமையான காரியத்தை தான் அந்த வேதத்தில் நாம் பார்க்கிறோம். யோவான் 3:16 தேவன் தம்முடைய ஒரே பேறான குமாரனை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் கெட்டு போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படிக்கு அவரை தந்தருளி இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கூர்ந்தார். தேவனுடைய அன்பு, தேவனுடைய கிருபை நம்முடைய பாவங்களின் மத்தியிலும் தேவன் இந்த அன்பின் நிமித்தமாக இந்த உறவின் திட்டத்தை ஏற்படுத்தி இருக்கிறதை பார்க்கிறோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை இந்த மறுபடியுமாக இந்த உறவை ஏற்படுத்தும்படியாக நியமிக்கப்பட்டவராக அவருடைய மரணம், அவருடைய உயிர்த்தெழுதல். அதாவது 1 தீமோத்தேயு 2:5 தேவன் ஒருவரே, தேவனுக்கும் மனுஷருக்கும் மத்தியஸ்தரும் ஒருவரே. ஆகவே இந்த மத்தியஸ்தர் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவர்தாமே இந்த பாவத்தின் தண்டனை ஏற்றுக்கொண்டு பாவத்தின் கிரயத்தை செலுத்தினார். அவருடைய உயிர்த்தெழுதலானது நமக்கு இந்த தேவனோடு கொள்ளுகிற உறவை ஏற்படுத்தி அதனுடைய நிச்சயத்தை நமக்கு கொடுக்கிறதாக இருக்கிறது.
ஆகவே இந்த மனிதனோடு தேவனோடு கொண்டிருக்கிற உறவு என்பது தேவனிடத்துல தான் ஆரம்பிக்கிறது, தேவனிடத்துல தான் அது முடிகிறது. It's the beginning, he is the beginning and the end. 2 கொரிந்தியர் 5:18 ரொம்ப அழகாக சொல்லப்படுகிறது பாருங்களேன். இவை எல்லாம் தேவனாலே உண்டாயிருக்கிறது. It's all from God. மனிதன் உதவியற்றவன். அவர் இயேசு கிறிஸ்துவை கொண்டு நம்மை தம்மோடைய ஒப்புரவாக்கி ஒப்புரவாகலின் ஊழியத்தை எங்களுக்கு ஒப்பு கொடுத்தார். ஆகவே அவர்தான் இது நம்மை ஒப்புரவாக்கி கொள்ளும்படியாக விரும்பினவர் தேவனே. இந்த ஒப்புரவாகுதல் எவ்விதம் நடைபெறுகிறது என்பதை குறித்து நாம் பார்க்கும் பொழுது எபேசியர் 2வது அதிகாரத்தில் ரொம்ப அழகாக சொல்லப்பட்டிருக்கிறது. கிருபையினாலே விசுவாசத்தை கொண்டு ரட்சிக்கப்பட்டீர்கள். இது உங்களால் உண்டானதல்ல, இது தேவனுடைய ஈவு. ஒருவரும் பெருமை பாராட்டாதபடிக்கு இது கிரியைகளினால் உண்டானதல்ல. ஆகவே தேவன் கிருபையின் மூலமாக இந்த விசுவாசத்தை நமக்கு இலவசமாய் கொடுத்து, இந்த விசுவாசத்தை கொண்டு கர்த்தர் அவர் பக்கமாக நம்ம திரும்பும்படியாக அழகான இந்த ஒரு காரியத்தை நம்மில் செயல்படுத்துகிறார். விருப்பத்தையும் செய்யும் உண்டாக்குறவர் அவர்தாங்க. இது உங்களால் உண்டானதல்ல, தேவனுடைய ஈவு. ஒருவரும் பெருமை பாராட்டாதபடிக்கு இது கிரியைகளினால் உண்டானதல்ல. அப்போ இந்த இயேசு கிறிஸ்துவை அவருடைய மரணத்தை உயிர்த்ததை விசுவாசிக்கிற அவருடைய செய்து முடித்த இந்த மகத்துவமான ரட்சிப்பின் திட்டத்தை விசுவாசத்தின் கரம் கொண்டு ஒரு மனிதன் அவன் அதை பெற்றுக்கொள்கிறான். அந்த விசுவாசம் அவனுக்கு கர்த்தர் தான் இலவசமாக கொடுக்கிறார். அப்பொழுது அவன் என்ன பண்றான்னா, தன்னுடைய பழைய பாவ நிலையோடு அல்ல, அவன் பாவத்தினின்று தேவன் பக்கமாக திரும்புகிறான். He turns from sin towards God, to God. இது ரொம்ப அழகாக சொல்லப்படுறதை பார்க்கிறோம். ஆக மனம் திரும்பி குணப்படுகிறது. அந்த அப்போஸ்தலர் 3:20 மனம் திரும்பி குணப்படுதலை குறித்து நாம் பார்க்கிறோம். ஆகவே ஒருவன் அவனுடைய வாழ்க்கையில பாவத்தை விட்டு தேவன் பக்கமாக திரும்புகிறான். இளையகுமாரன் தன்னுடைய வாழ்க்கையில அந்த பாவ வழியை விட்டு புதிய வழிக்குள்ளாக திரும்புகிறான். அது மாத்திரமல்ல, அவனுடைய வாழ்க்கையில தேவனுடைய குடும்பத்தில் அவன் ஒரு அங்கமாக சேர்கிறான். Adoption into God's family.
அதாவது அந்த இழந்து போன உறவு மாத்திரமல்ல, தேவ குடும்பத்தில் அவன் பிறக்கிறான். அதான் இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்ட எத்தனை பேர்கள் தேவனுடைய பிள்ளைகளாகும்படி அவர்களுக்கு ஆண்டவர் அழகாக அந்த ஒரு அதிகாரத்தை கொடுக்கிறார். இந்த ஒரு மறுபடியுமாக புதுப்பிக்கப்பட்ட இந்த உறவின் மூலமாக அவனுடைய வாழ்க்கையில தேவனில் நிலைத்திருக்கிறவனாய் காணப்படுகிறான். அதுக்கு முன்பாக பாவ வழியில் வாழ்ந்து கொண்டிருந்தான். இப்பொழுது அவனுடைய வாழ்க்கை நிலைவிடுதல் என்பது தேவனுக்குள்ளாக. யோவான் 15:4 ரொம்ப அழகாக சொல்லப்படுகிறது பாருங்களேன். என்னில் நிலைத்திருங்கள், நானும் உங்களை நிலைத்திருப்பேன். கொடியானது திராட்சை செடியில் நிலைத்திராவிட்டால் அது தானாய் கனி கொடுக்க மாட்டாதது போல நீங்களும் என்னில் நிலைத்திராவிட்டால் கனி கொடுக்க மாட்டீர்கள். நானே திராட்சை செடி, நீங்கள் கொடிகள். ஒருவன் என்னிலும் நான் அவனிலும் நிலைத்திருந்தால் அவன் மிகுந்த கனிகளை கொடுப்பான். என்னை இல்லாமல் உங்களால் ஒன்றும் செய்யக்கூடாது. ஆகவே அவனுடைய வாழ்க்கையில இந்த ஒரு அருமையான மிகுந்த கனிகளை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான வாழ்க்கையில் அவன் தேவனுக்குள்ளாக நிலைத்திருக்கிறவனாய் காணப்படுகிறான். அவன் வாழ்க்கை அதுக்கு முன்ன பாவத்தில் நிலைத்திருந்தான். ஆனால் இப்போ கர்த்தருக்குள்ளாக அவன் நிலைத்திருக்கிறவனாய் காணப்படுகிறான். ஆண்டவரோடு கூட அவனுடைய இணைப்பு ஏற்படுகிறதாக இருக்கிறது. ஒரு கனி கொடுக்கிற வாழ்க்கையை அவன் வாழுகிறான். அது மாத்திரமல்ல, கம்யூனியன் வித் காட், அந்த இழந்து போன அந்த உறவு புதுப்பிக்கப்படுவதன் மூலமாக தேவனோடு அவன் நெருங்கி வருகிறான். ஜெபத்தின் மூலமாக, த்ரூ வர்ஷிப், அவர் ஆராதிக்கிறான். எவ்வளோ பெரிய ஒரு தேவன், எவ்வளோ ஆச்சரியமான வேதத்தின் மூலமாக கர்த்தர் அவனோடு கூட பேசுகிறார். அவன் தேவனோடு ஜெபத்தின் மூலமாக அவரிடத்தில் பேசுகிறான். அவன் எவ்வளோ பெரிய தேவன் என்பதை உணர்ந்து அவருக்கு முன்பாக தன்னை தாழ பணிந்து ஆராதிக்கிறான். பரிசுத்த ஆவியானவர் அதோடு கூட அவனில் கிரியை செய்வதன் மூலமாக அவன் இயேசுவின் சாயலுக்கொப்பாக மாற ஆரம்பிக்கிறான். அதாவது 2 கொரிந்தியர் 3:18 ரொம்ப அழகாக, நாம் எல்லாரும் திறந்த முகமாய் கர்த்தருடைய மகிமையை கண்ணாடியிலே காண்கிறது போல கண்டு, ஆவியாயிருக்கிற கர்த்தரால் அந்த சாயலாகத்தானே மகிமையின் மேல் மகிமை அடைந்து மறுரூபப்படுகிறோம். அதாவது இயேசுவை போல தேவ ஆவியானவர் அந்த சாயலாக, கிறிஸ்துவின் சாயலாக, from glory to glory even as by the Spirit of God. மாத்திரமல்ல, அவனுடைய வாழ்க்கையில் இப்பொழுது there is a purpose for living.
அதுக்கு முன்னால அவன் அவ்விதமாக வாழல. இப்போ அவனுடைய வாழ்க்கையில ஒரு நோக்கத்தோடு அவன் வாழுகிறான். என்ன நோக்கத்தோடு வாழுகிறான்னு சொன்னா, அவன் மற்றவரிடத்துல ஆண்டவரை குறித்து பேச ஆரம்பிக்க 2 கொரிந்தியர் 5:20, ஆனபடியினாலே தேவனானவர் எங்களை கொண்டு புத்தி சொல்லுகிறது போல நாங்கள் கிறிஸ்துவுக்காக ஸ்தானாபதிகளாயிருந்து, we are the ambassadors. இப்போ இவன் ஒப்புரவானா, இப்போ அவன் மற்றவர்களோடு ஒப்புரவாக குறித்து பேசுகிறான். He is an ambassador of Christ. தேவனோடு ஒப்புரவாங்கள் என்று கிறிஸ்துவ நிமித்தம் மற்றவர்களிடத்தில் அவன் வேண்டிக் கொள்கிறான். இந்த தேவனோடு கூட கொண்ட அந்த உறவின் வாழ்க்கையில் அவனுக்கு நீங்க பார்த்தீங்கன்னா அவரோடு முற்றிலுமாக இணைந்து விட்ட ஒரு வாழ்க்கை தான். கலாத்தியர் 2:20 ரொம்ப அழகா சொல்றாங்க, கிறிஸ்துவுடனே கூட சிலுவையில் அறையப்பட்டேன், ஆயினும் பிழைத்திருக்கிறேன். இனி நான் அல்ல, கிறிஸ்துவே எனக்குள் பிழைத்திருக்கிறார். நான் எப்பொழுது மாம்சத்தில் பிழைத்திருக்கிறதோ என்னில் அன்பு கூர்ந்து எனக்காக தம்மை தாமே ஒப்பு கொடுத்த தேவனுடைய குமாரனை பற்றி விசுவாசத்தினாலே பிழைத்திருக்கிறேன். I am crucified with Christ, nevertheless I live. ஆகவே அவனுடைய வாழ்க்கையில ஒரு கன்சிஸ்டன்ட் ஃபெலோஷிப்னு சொல்லலாம். அதாவது ஒரு நிலைத்த ஒரு அபைடிங் இன் கிரைஸ்ட் அப்படின்னா ஒரு ஆசிலேஷன்ல கொஞ்சம் இப்படி அப்படி இல்லைங்க, ஒரு நிலையான ஒரு தொடர்ச்சியான கிறிஸ்துவுக்குள் நிலைத்திருக்கிற ஒரு வாழ்க்கை. அதில் என்னன்னா சரண்டர், அவன் தன்னை ஒப்பு கொடுத்து வாழுகிறான். ஒபீடியன்ஸ், கீழ்ப்படிதலை பார்க்கிறோம். And there is a trust, ஆண்டவர் அவன் விசுவாசிக்கிறான். அதுக்கு முன்னால் எல்லாம் இந்த காரியங்களை அவனுடைய வாழ்க்கையில கீழ்ப்படியாதவன் வாழ்ந்தான். அது மாத்திரம் அல்ல, அவருடைய வாழ்க்கையில நீங்க பார்ப்பீர்களானால் பாவத்தின் மேல் வெற்றி, விக்டரி ஓவர் சின். அதாவது அவனுடைய வாழ்க்கையில தேவனோடு கொண்டிருக்கிற உறவின் மூலமாக அவனுக்கு பாவத்தின் மேல் வெற்றியை கர்த்தர் கொடுக்கிறார். அந்த வழியில் அவன் போகிறான். And there is an eternal hope, நித்தியமான ஒரு நம்பிக்கையை. Restored fellowship assures us of eternal life in God's presence. அவனுடைய சமூகத்தில் அந்த நித்தியமான ஒரு வாழ்க்கையை அவன் பெற்று வாழ ஆரம்பிக்கிறான். இது ஒரு அருமையான காரியம் இல்லை? இதெல்லாம் தேவனுடைய கிருபையினால் இலவசமாக அவர் பலியினால் செலுத்தப்பட்ட ஒரு அருமையான வாழ்க்கை. உண்மையாலுமே நாம் தேவனோடு கொண்டிருக்கிற உறவில் இன்றைக்கு வாழ்ந்து கொண்டிருக்கிறேனா? நம்ம சிந்திக்க வேண்டிய ஒரு காரியம் இல்லைங்க.
ஒருவேளை நம்முடைய வாழ்க்கையில ஒரு நிலையில்லாதபடிக்கு வாழ்ந்து கொண்டிருப்போமானால் நாம் தேவனிடத்தில் சரண்டர் பண்ணுவோம், ஒப்பு கொடுப்போம். ஆண்டவரே, I'm so unsteady, எவ்வளோ சீக்கிரமாக நான் இப்படியெல்லாம் போயிடுறேனே, மன்னியும். கர்த்தர் அவ்வளோ அழகாக நம்மை மன்னித்து அவரோடு கொண்டிருக்கிற உறவை நமக்கு புதுப்பித்து கொடுக்கிற இந்த வாழ்க்கை என்பது மிகுந்த ஒரு ஆசீர்வாதம் உள்ள வாழ்க்கை. கர்த்தர் தாமே தொடர்ந்து நாளைய தினத்தில் நாம் சந்திக்கும்படியாக இதன் அடிப்படையில் இந்த உன்னதமான சத்தியத்தை நாம் தெளிவாக அறிந்து அதன் அடிப்படையில் வாழுகிற மகிமையான ஒரு வாழ்க்கையை நாம் வாழ கர்த்தர் நமக்கு உதவி செய்வாராக. நன்றி.